பள்ளி மாணவர்களுக்காக இணையவழி சான்றிதழ் படிப்புகள் சென்னை ஐஐடி அழைப்பு. இணையவழி சான்றிதழ் படிப்புகளில் மாணவர்களுக்கு சோக்கை பெற பள்ளிகளுக்கு சென்னை ஐஐடி அழைப்பு விடுத்துள்ளது. சென்னை IIT BS data science and AI, BS electronic system ஆகிய இரு படிப்புகளை இணையவழியில் நடத்தி வருகிறது. அதன்படி +1, +2, 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் சேரும் வகையில் AI, data science, electronic system, architecture design, engineering biological system, சட்டம் தொடர்பான 10 இணையவழி சான்றிதழ் படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நிகழ் கல்வியாண்டில் ஆகஸ்ட், அக்டோபர், ஜனவரி என மூன்று தொகுதிகளாக இந்த படிப்புகள் நடத்தப்படும். ஆகஸ்ட் தொகுதிக்கான படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் go.iitm.ac.in/schoolconnect இணையதளத்தில் ஜூலை 25ஆம் தேதிக்குள் விண்ணப்பத்தை பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐஐடி இயக்குனர் we. Kamakoti கூறியதாவது: AI, data science, electronic system உள்ளிட்ட வளர்ந்து வரும் தொழில்நுட்ப துறைகள் குறித்து மாணவர்கள் பள்ளியில் படிக்கும்போதே அறிந்து கொள்வதால் அவர்களுக்கு அந்த துறை மீது பேரார்வம் ஏற்படும். மேலும் அது அவர்களின் எதிர்காலத்தை நல்ல முறையில் செதுக்கும். இந்த இணையவழி கல்வி திட்டம் பள்ளிக் கல்வியையும் உயர்கல்வியையும் இணைக்கும் பாலமாகச் செயல்படும் என்றார்.